இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் buymote. மணத்தக்காளி கீரை சாப்பிடுவதால் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகள். மணத்தக்காளி கீரையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. இவை நன் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கிறது. மணத்தக்காளி கீரை சாப்பிடுவதால் கிடைக்கும் எண்ணற்ற நன்மைகள் குறித்து இங்கே விரிவாக காண்போம். மணத்தக்காளி கீரையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளன. இலைகள் அதிக மருத்துவ குணம் கொண்டவை மற்றும் வயிறு மற்றும் வாய் புண்களை குணப்படுத்த உதவுகிறது. அவை அஜீரண பிரச்சனைகளுக்கும் உதவுகின்றன. இதன் நன்மைகள் குறித்து இங்கே விரிவாக காண்போம். ஆக்சிஜனேற்ற பண்புகள். மணத்தக்காளி கீரையில் பிளவனாய்டுகள், பீனாலிக் கலவைகள் மற்றும் வைட்டமின்கள் ஏ மற்றும் சி போன்ற ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்துள்ளன. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்க உதவுகின்றன மற்றும் ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து உடலின் செல்களை பாதுகாக்கின்றன. செரிமான ஆரோக்கியம். மணத்தக்காளி கீரை அதன் செரிமான நன்மைகளுக்கு பெயர் பெற்றது. இது செரிமானத்திற்கு உதவுவதாகவும் ஆரோக்கியமான குடல் இயக்கங்களை மேம்படுத்துவதாகவும் மலச்சிக்கலை போக்குவதாகவும் நம்பப்படுகிறது. இது பசியை மேம்படுத்தவும் வயிற்று கோளாறுகளை போக்கவும் உதவும். அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள். மணத்தக்காளி கீரையில் உள்ள சில உயிர் சக்தி கலவைகள் அவற்றின் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு பங்களிக்கக்கூடும். இந்த கீரை சில நேரங்களில் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும் அலர்ஜி நிலைகளுடன் தொடர்புடைய அறிகுறிகளை போக்கவும் பயன்படுகிறது. நோய் எதிர்ப்பு அமைப்பு ஆதரவு. மணத்தக்காளி கீரை பொடியில் அதிக வைட்டமின் சி இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை கொண்டதாக கருதப்படுகிறது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் தொற்று மற்றும் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் உதவும். கண் ஆரோக்கியம். மணத்தக்காளி கீரையில் உள்ள வைட்டமின் ஏ சத்து கண் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். மணத்தக்காளி கீரை பொடியை தவறாமல் உட்கொள்வது ஆரோக்கியமான பார்வையை பராமரிக்கவும் வயது தொடர்பான கண் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் உதவும். தோல் ஆரோக்கியம். மணத்தக்காளி கீரையில் பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை முகப்பரு மற்றும் அரிக்கும் தோல் அலர்ஜி உள்ளிட்ட தோல் நோய் தொற்றுகளை தடுக்கவும் சிகிச்சை அளிக்கவும் உதவும். இது தோல் அமைப்பு மற்றும் நிறத்தை மேம்படுத்த உதவுகிறது. இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் buymote.